Welcome to Tamil Theni. இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, இந்த கவர்மெண்ட்டுகளை பற்றி பேச போகிறோம். அதில் மொதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டட் டேட்டா அண்டு கால்ஸ் கிடைக்கிறப்ப எதுக்கு பார்லிமெண்ட் உறுப்பினர்களுக்கு மாதம் பதினைந்தாயிரம் ரூபா டெலிஃபோன் அலவன்ஸ் கொடுக்குது கவர்மெண்ட்டு? அது எல்லாமே மக்களின் வரி பணம் தானே. மொத்தம் ஐநூற்றி ஐம்பது பேர் இருக்காங்க. பதினஞ்சாயிரம் பேர்த்துக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா மேனிக்கு எட்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபா. ஒரு மாதத்துக்கு எட்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபா மிச்சமாகும். ஒரு வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபா மிச்சமாகுது. கவர்மெண்ட் காதில் போய் சேர்றது வரைக்கும் இந்த விஷயத்த மக்கள் மத்தியில் பதிவு பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா புடவை கட்டும் மம்தா திருடி அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் தெரிவிக்கிறது. ஆனால் பதினஞ்சு லட்சத்தில் கோட் போடுறவன் ஏழை தாய் மகனா? நம்ம பிரதமர் மோடி அவர்களை தான் சொல்கின்றேன். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா, மதிப்பு நீக்கப்பட்ட ரூபாய் தாள்களில் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி மூன்று சதவிகிதம் பணம் மீண்டும் ரிசர்வ் வங்கிக்கே திரும்பி வந்துருச்சு. மாண்புமிகு பிரதமர் அவர்களே, நீங்கள் ஏற்படுத்திய இந்த மாபெரும் சீரழிவிற்கு இப்பொழுதாவது மன்னிப்பு கேட்பீர்களா? கடை என்னுடையது, உழைப்பு என்னுடையது, முதலீடு என்னுடையது, திறமை என்னுடையது. எல்லா செலவும் செய்த பிறகு என்னுடைய லாபம் என்னமோ பத்து சதவீதம் தான். எந்த வேலையும் செய்யாத அரசு இருபத்தெட்டு சதவீதம், ஜிஎஸ்டி பிளஸ் இருபத்தஞ்சு சதவீதம் வருமான வரி, மொத்தம் ஐம்பத்தி மூணு சதவீதம் அரசாங்கத்திடம் கொடுக்கப்பட வேண்டும். இதில் ஒரே வேண்டுகோள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய லாபத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டு அந்த வரியை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்றதான் என்னுடைய கேள்வியும் கோரிக்கையும். ஏழைகளுடைய பிரதமர் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் மூன்று வருடத்தில் இருபத்தி ஏழு முறை நாற்பத்தி நான்கு நாடுகளுக்கு சென்று வந்து அந்த நரேந்திர மோடி அவர்களுடைய செலவு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னாண்டே சொல்ல முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. இரநூத்தி எழுபத்தி நாலு எண்பத்தெட்டு அறுபத்தி நாலு நானூற்றி அறுபத்தஞ்சு ஒன்றுக்கள் பத்துக்கள் நூறுக்கள் ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் கோடி பத்து கோ அத்தாடி அது இரநூத்தி எழுபத்தி நாலு கோடிகள் வந்து அது லட்சம் இரநூத்தி எழுபத்தி நாலு லட்சம் கோடிகள் வந்து செலவழிச்சிருக்கிறாரு. இவர் தான் வந்து ஏழைகளுடைய பிரதமர். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, மத்திய செலவில் வந்து ஆயிரத்தி நூறு கோடி வந்து ஆமாம், மொத்தம் இவ்வளவு கோடி என்னன்னே அந்த கணக்கு வழக்கே சொல்ல முடியாத அளவுக்கு கோடிகளை வந்து செலவழிச்சிருக்காருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு பணத்தை பூராத்தையும் பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி டிமானடைசேஷன் பண்ணார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கோடி கருப்பு பணத்தை பிடிக்க கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி செலவு செய்திருக்கிறாரு நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள். உலக வரலாற்றில் வந்து இப்படி ஒரு பிரதமரை நம்ம தான் தேர்ந்தெடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோடியுடைய சாதனைகள், நம்மளுடைய இந்திய பிரதமர் மோடியுடைய சாதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய மக்கள் வரிப்பணத்தில் மோடி அவர்கள் வந்து பறந்து பறந்து பல வெளிநாடுகளுக்கு சென்று, அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு நாடுகளுக்கு சென்று அதில் கிடைத்த பதிமூன்று கான்ட்ராக்ட் வந்து அம்பானியும் அதானியும் என இரண்டு பண முதலாளிகளுக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. ஆனால் மக்களுக்கு பெட்ரோல், கேஸ் என விலை உயர்வு மட்டும்தான் அதிகமாக கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய மோடி சர்க்காரில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் சொத்தான பிஎஸ்என்எலுக்கு வந்து ஃபோர் ஜி அனுமதி கொடுக்கவே கிடையாது. ஆனால் இந்த சமீபத்தில் வந்த சியோவுக்கு வந்து ஃபைவ் ஜி, அதாவது அஞ்சு ஜி வரைக்கும் அனுமதி கொடுத்துருக்கிறது இந்த மோடி அரசு, சாரி அம்பானி அரசு. ஏமாற்று பேர் வழி நம்மெல்லாம். அதனால் எல்லாரும் மக்களும் சிந்தித்து கொள்ள வேண்டும். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மோடி அவர்களுடைய முரண்பாடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்வர் மோடி வந்து ஜிஎஸ்டியை எதிர்த்தவர். எப்போ முதல்வராக இருக்கும்போது, அதே பிரதமராக இருக்கும்போது மோடி அவர்கள் ஜிஎஸ்டியை வரவேற்றிருக்கிறார். அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த லோக்பாலை வந்து முதல்வராக இருக்கிற போது எதிர்த்திருக்கிறாரு பிரதமர் மோடி. அதுக்கு பின்னாடி சாரி பிரதமர் மோடியாக இருக்கிற போது அதை வரவேற்றிருக்கிறாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதார் கார்டை வந்து முதல்வராக இருக்கிற போது எதிர்த்திருக்கிறாரு. அதே ஆதார் கார்டை பிரதமர் மோடி வந்து வரவேற்றிருக்கிறாரு. இதே மாதிரி பெட்ரோல் விலையேற்றத்தை எதிர்த்திருக்கிறாரு முதல்வர். பிரதமர் மோடி வந்து பெட்ரோல் விலையை வந்து வரவேற்றிருக்கிறார். ரெண்டும் ஒரே ஆள் தான். குஜராத்தில் முதலமைச்சராக இருக்கிற போது சில விஷயங்களை எதிர்த்ததை பிரதமராக இருக்கிற போது வரவேற்றிருக்கிறார். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நாலு ஆண்டில் வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது தடவை வெளிநாட்டுக்கு போய் நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு கோடி விளம்பரம் பண்ணி அறுபது வருஷ காங்கிரஸ் ஆட்சியில் நடுத்தெருவுக்கு கொண்டு வர முடியாத மக்களை நாலே வருஷத்துல பிச்சை எடுக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறார். நம்ம எதுக்கு ஜிஎஸ்டி கட்டணும், ஏன் கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கல்வி வந்து இலவசம் கிடையாது, மருத்துவம் வந்து இலவசம் கிடையாது, சுகாதாரம் கிடையாது, நெடுஞ்சாலையில் செல்றதுக்கு வரி இருக்கு, தரமான குடிநீர் கிடையாது, அரசு அலுவலகங்களில் லஞ்சம் லஞ்சம் கொடுத்தாத்தே நம்மளுக்கு வேலையே கிடைக்கும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்குது. மக்கள் குறையை தீர்க்காத அரசாக இருக்கின்றது. அரசு வேலைகளில் மெத்தனம் காட்டப்படுகிறது.
கழிப்பறை இல்லாத பள்ளிக்கூடமாக இருக்கிறது, வாட்டி வதைக்கக்கூடிய விலைவாசி உயர்வு, அரசே நடத்தக்கூடிய சாராய கடை, அதனால் நடக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள், அதனால் நடக்கக்கூடிய தற்கொலைகள், மக்களை பற்றி கவலைப்படாத அரசு, கார்பரேட்டுக்கு அள்ளி கொடுக்கப்படும் மக்களுடைய வரிப்பணம், இப்படி கேள்வி எழுப்பினால் குண்டர் சட்டம், இன்னும் நிறைய சட்டத்தை போட்டு நம்மளை கைது பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது மக்களே. அதனால நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் பார்த்து அதுக்கேற்றார் போல நம்மளுடைய ஓட்டை பதிவு செய்ய வேண்டும். மாறி நாம் ஓட்டு போடும்போது இந்த பணத்தை கொடுத்து விட்டார்கள், அவர்கள் ஓட்டிற்கான பணத்தை தந்து விட்டார்கள், இவர்கள் தந்து விட்டார்கள் என்று அவங்களுக்கு போட்டுட்டு இருக்கக்கூடாது. ஒரு நாள் கூத்துக்கு மீசி எடுத்த கதையாக இந்த ஓட்டு போடுவதை போட்ட போடாமல் பல நாள் மக்கள் வாழ்வதற்கான ஓட்டாக உங்கள் ஓட்டை உங்களுக்கு பிடித்த நம்பிக்கையான ஒருவர் மீது ஓட்டளியுங்கள். அப்படிப்பட்ட ஓட்டுகளைத்தான் நம்முடைய தமிழ் தேனி சேனல் எதிர்பார்க்கின்றது, மக்களும் எதிர்பார்க்கிறார்கள், உலகமும் எதிர்பார்க்கிறது. அப்படிப்பட்ட ஓட்டுகளை உங்கள் பொன்னான கரங்களால் போட்டு நல்லதொரு ஆட்சியை நம்மளுடைய இந்தியாவிலும் சரி தமிழகத்திலும் சரி அமைக்க வேண்டும் அப்படின்றது தான் நம்முடைய தமிழ் தேனி சேனலுடைய வேண்டுகோள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு நமது தமிழ் தேனி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நம்ம video updates. Welcome to Tamil Theni. இன்னைக்கு என்ன பேச போறோம்னா,